Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக செந்திலுக்காக அழகாக ட்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டு வந்து நம்ம செந்திலுக்கு வந்து கொடுக்குறாங்க மீனா வந்து. உடனே செந்தில் வந்து மீனா கிட்ட போயிட்டு, என் அப்பா கிட்ட கேட்டேன், என் அப்பா அதை பற்றி கொஞ்சம் கூட கேர் பண்ணவே இல்லை, ட்ரெஸ் வாங்கி கொடுக்க எவ்வளோ பணம் ஆகிடும், அதுக்காகவே அவர் அப்படி பேசுறது மனசுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்க மீனான்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உடனே மீனா செந்தில் கிட்ட, இங்கே பாருங்க, இப்போ உங்களுக்காக நான் கொடுக்குறேன்னா நீங்கள் நல்லபடியாக வேலைக்கு போயினதுக்கு அப்புறம் நான் என்னென்ன கேட்குறேனோ அது எல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. ஒருவேளை மாமா அப்பத்துலேருந்தே கஷ்டத்தில் வளர்ந்ததுனால கூட அவர் இப்படியெல்லாம் யோசிச்சிருக்கலாம், நீங்கள் ஏன் அதை பெருசாக எடுத்துக்கிறீங்க, அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு வராங்க. ராஜி விஷயத்துலையும் பார்த்தீங்க, இப்போ நீங்கள் எக்ஸாம் எழுத போகிறேன்னு சொன்னதும் அலோவ் பண்ணாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவர் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுறாருல்ல, அதே மாதிரி கடைசி வரைக்கும் இருந்தால் கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுவாங்க. இதை நினைச்செல்லாம் நீங்கள் பரீட்சையில் கோட்டை விடக்கூடாது. நீங்கள் எனக்காகவும் என் குடும்பத்துக்கும் செஞ்சு கொடுத்த வாக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நல்லபடியாக பரீட்சை எழுதுங்கன்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட செந்தில், உன்ன மாதிரி ஒரு மனைவி கிடைக்க நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை செந்தில் எக்ஸாம் எழுதுனா அதில் பாஸ் ஆகுவாங்களா, அதுக்கு பாண்டியன் என்ன ரியாக்ட் பண்ண போறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.